சொர்க்கத்துக்கு தலைவின்னு ரசூலுல்லாஹ் ஒருத்தவங்களை அறிவிச்சாங்க. தன்னுடைய அன்பு மகள் ஈரல் குலை அப்படின்னு தன்னுடைய பிள்ளையை சொன்னாங்க. ஃபாத்திமா நாயகம் அவங்க 28 29 வயசு பக்கமா வஃபாத் ஆயிட்டாங்க. 21 வயசுக்கு மேல கல்யாணம் ஆகுது. அவ்வளவுதான் அவங்களோட வாழ்க்கை. அவங்க தெருவுல நடந்து போகும்போது யாரோ ஒரு மூதாட்டி போறாங்களே, யாரோ ஒரு பாட்டி போறாங்களே, யாரு ஒரு 28 வயசுக்குள்ள இருக்க ஒரு இளம் பெண்மணிய யாரோ ஒரு பாட்டி போறாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்கன்னா அவங்க எப்படி போயிருப்பாங்க, அவங்க எப்படி ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்க எப்படி நடந்திருப்பாங்க, தன்னை யாருன்னு வெளியே அலங்காரத்தை எதையுமே தெரியாம உருவ அமைப்பு தெரியாத மாதிரி அவங்க எப்படி போயிருப்பாங்க. சொர்க்கத்துக்கு தலைவி. எனவே டைட்டா பர்தா போடுறவங்க, ஜிகு ஜிகுன்னு ஹிஜாப் போடுறவங்க, டிசைனர் பர்தா போடுறவங்க, நம்ம யாராக இருந்தாலும், எனக்கும் சேர்த்து சொல்லிக்கிறேன், நாம் யாராக இருந்தாலும் இன்னையோட அதை வெட்டி கரித்துணிக்கு போட்டுருவோம் அல்லாஹ்வுக்காக. யாரெல்லாம் மரணிச்சா என்னுடைய கபர் வெளிச்சமா இருக்கணும், அங்க எனக்கு எந்த கொடுமையும் நடக்கக்கூடாதுன்னு பயப்படுறோமோ, யாரெல்லாம் மரணிச்சா அல்லாஹ்வோட முகத்தை போய் சந்திச்சிடணும், வெளிச்சத்துல இருந்துடணும், இருட்டுல இருந்துடக்கூடாது, நரகத்துக்கு போயிடக்கூடாதுன்னு யாரெல்லாம் பயப்படுறோமோ அவங்க எல்லாம் அந்த முடிவுக்கு முதல்ல வருவோம். அது பிறகு இரையச்சம் இருக்கா இல்லையான்ற கேள்விக்கு அடுத்து போவோம். அப்படி யாரெல்லாம் நினைக்கிறோமோ அவங்க எல்லாம் இந்த டிசைனர் பர்தாவை இன்னையோட கத்திரிக்கோல்ல வெட்டி கரித்துணிக்கு போடுங்க. அதை யாருக்கும் கொடுத்துறாங்க. Not eligible to give others. எலிஜிபிளே இல்லை அடுத்தவங்களுக்கு கொடுக்குறது. கரித்துணிக்கு மட்டும்தான் போட முடியும், இல்லையா எரிச்சிருங்க. காசு போட்டு வாங்கினீங்க 4000 ரூபாய் தெரியுமா, சந்தோஷமா எரிச்சிருங்க. நீங்க வீட்டுக்குள்ள இருக்கும்போது நல்ல டிசைனர் ட்ரெஸ் போடுங்க, ஜிகு ஜிகுன்னு போடுங்க, துவைக்கவே முடியாத அது பேர் என்ன லெஹங்கா, அது மாதிரி ட்ரெஸ்ஸுகளை வாங்கி சந்தோஷமா போடுங்க. வீட்டுல இருக்கும்போது தாய் தகப்பன் கண்ணுக்கு குளிர்ச்சியா இருங்க, கணவர் கண்ணுக்கு குளிர்ச்சியா இருங்க, சந்தோஷமா இருங்களேன். வீட்டுல இருக்கும்போது நம்மளாம் எப்படி இருக்கும், நம்ம ட்ரெஸ் என்ன? இங்க பக்கத்துல உட்காந்து சத்தமா சொல்றாங்க. வீட்டுல இருக்கும்போது நம்ம ட்ரெஸ் என்ன சத்தமா சொல்லுங்களேன், NIGHTY. வீட்டுல இருக்கும்போது நம்மளுடைய ஹேர் ஸ்டைல் என்ன, கொண்டை. அது இந்த ஊரு அந்த ஊருலாம் எந்த வித்தியாசமும் கிடையாது, எல்லா ஊர்லயும் இதான் ட்ரெஸ் கோடு. வீட்டுல இருக்கும்போது நைட்டியை போட்டோமா, கொண்டையை போட்டோமா, வீட்டை பெருக்கணுமா, பிள்ளைய பார்த்தோமா, பாத்திரம் கழுவணுமா, துணியை துவைச்சோமா, அடாடாடாடா அப்பாடான்னு உட்காந்து அரை டம்ளர் காஃபியை குடிக்கிறதுக்குள்ள ஆவியே காணாம போயிடும். இந்த ட்ரெஸ் தான் கம்ஃபர்டபுளா இருக்கு, சரி சந்தோஷம், அந்த ட்ரெஸ் கம்ஃபர்டபுளா இருக்கா போட்டுக்கோங்க. நைட்டு போடுறதுனால தான் அது பேர் நைட்டின்னு பேர் வச்சான், நம்ம அதை பகல்ட்டியா ஆக்கிட்டோம், இருந்துட்டு போகுது. நீங்க வெளியே போகும்போது அலங்காரமா போகணும்னு உங்களுக்கு ஆசை வருதுல்ல, நீங்க அதை ஒரு நாள் ஒதுக்குங்களேன். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மேக்கப் டே, நல்லா நீட்டா பட்டு சேலை கட்டி, உங்க வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்தீங்களே 10 பவுன் 20 பவுன் 30 பவுன் 40 பவுன் 50 பவுன் அம்மாட்ட இருந்து புடுங்கியோ அல்லது கொடுத்தோ ஏதோ ஒரு வகையில வந்துச்சே, அந்த 50 பவுன் நகைகளையும் பூராத்தையும் மாட்டி நல்ல மல்லிகைப்பூ வச்சு உங்க கணவரோ உங்க டேடியோ ஒரே அத்தர்களா வெளிநாட்டுல இருந்து வாங்கிட்டு வந்து தந்திருப்பாங்க. அந்த அத்தர்களை பூரா தடவு தடவுன்னு தடவி மதியானம் நல்ல பிரியாணியை நெய்ச்சோறு தால்ச்சாவை செஞ்சு ஜும்மாவுக்கு போயிட்டு வந்த கணவருக்கு கொடுத்து, என்னடா என்னடா நம்ம மனைவியா இது, பொண்டாட்டி ஆள் அடையாளம் தெரியாம இருக்காளேப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு நாள் சர்ப்ரைஸ் கொடுங்களேன். ஆனா வீட்டுல இருக்கும்போது எப்போதும் இந்த நைட்டியும் கொண்டையும் தான். வெளியில போகும்போது எதுக்கு டிசைனர் பர்தா போடுறது? வீட்டுல இருக்கும்போது டிசைனருங்க. அதை பெரும்பாலும் யாரும் செஞ்ச மாதிரி தெரியல. ஒருவேளை அப்படி உங்களுக்கு ஆசை இருந்தா வீட்டுல இருக்கும்போது செய்யுங்க.
கணவரோடு சேர்ந்து செல்ஃபி எடுங்க, அது உங்களுக்குள்ள மட்டும் வச்சுக்கோங்க. அதை ஃபேமிலி குரூப்புக்குள்ள போட்டு விட்டுறது, அது அப்படியே தெரு பூரா பரவி ஊருக்குள்ள பரவுது. இன்னைக்கு எல்லாரும் இதை ஒண்ணு செஞ்சிடறாங்க, ஃபேமிலி குரூப். ஃபேமிலியில தான்டா இருக்கீங்க, உங்களுக்கு எதுக்குடா குரூப்? யாருமே தெரியாதவங்க, ரொம்ப தூரத்துல இருக்கவங்க சேர்ந்து பேசிக்கிறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட டூல் தொலைத்தொடர்பு கருவின் பேர் இதுக்கெல்லாம். தொலைத்தொடர்பு, ரொம்ப தூரத்துல இருக்காங்க, தொலைத்தொடர்பு. வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு ஃபேமிலி குரூப்பா, பக்கத்து ஊர்ல இருந்துகிட்டு ஃபேமிலி குரூப்பா, என்ன சொல்றது? இந்த ஃபேமிலி குரூப்ல போடுறது இன்னைக்கு ஊர் உலகம் எல்லாம் பரவி இருக்கு. சில சமயம் யார் அனுப்புறாங்கன்னே கண்டுபிடிக்க முடியறது இல்லை. Who is that black sheep அப்படின்னு. அப்படி உங்களுக்கு ஆசை இருந்தா டிசைனர் ட்ரெஸ்ஸை வீட்டுக்குள் போடுங்கள், வெளியில போட அனுமதிக்காதீங்க. பிள்ளைகள் வெளியில டிசைனர் ஃபர்தா போட்டு போறாங்களா? கேள்வி தாய் தகப்பனுக்கு தான். ஏன் வாங்கி கொடுத்தீங்க? என் பிள்ளை இடுப்பு புடி ஃபர்தான்னு ஒண்ணு கேட்டா, நல்லா எலாஸ்டிக், இடுப்பு ஃபுல்லா எலாஸ்டிக் பிடிச்சி ஃப்ரில் வச்சு, அதுக்கு பேர் இடுப்பு புடி ஃபர்தா. எதுக்கு இடுப்பு எலாஸ்டிக் வச்சு பிடிக்கிறாங்க பெண்கள் சொல்லுங்க, அம்மாமார்கள்? இன்னைக்கு அப்படி ஒரு ஃபர்தா இருக்கு, ரொம்ப பிரபலமா ட்ரெண்டிங்கா. இடுப்பு வந்து எலாஸ்டிக் வச்சிருக்கோம், நோக்கம் என்ன? இடுப்புல ரெண்டு கயிறு இருக்கும், பின்னாடி அதை பெல்ட் மாதிரி கட்டுறாங்க, நோக்கம் என்ன சொல்லுங்க? கயிறை பின்னாடி கட்டுறதுக்கும் எலாஸ்டிக் வைக்கிறதுக்கும் என்ன காரணம்னு சொல்லுங்களேன். நம்ம எல்லாருக்கும் அதை பத்தின அறிவு இருக்கும்னு நான் நினைக்கிறேன், நம்புறேன். என்னம்மா? ஷேப் தெரியும், ஷேப் தெரியணும். இஸ்லாம் என்ன சொல்லுது? உங்க ஷேப் வெளியே தெரியணுமா தெரியக்கூடாதா? தெரியக்கூடாது. அப்புறம் எப்படி இந்த ஃபர்தாவை போட முடியும்? அந்த ஃபர்தாவை வாங்கி கொடுத்த தாய் தகப்பனுக்கு தான் அந்த கேள்வி கணக்கு முதல்ல. எப்படி அனுமதிக்கிறீங்க? அது பெருமை வேற. எனக்கு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குதுங்க, கருமம், என் பிள்ளைக்கு எல்லாமே தெரியுது, அவன் ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு நேற்று தான் வாங்கினான். பெருமை கதை பக்கத்து வீட்டுல. என்ன நரகத்துக்கு போறதுக்கு எவ்வளவு ப்ரிப்பரேஷன் பாருங்க. இதை நான் பேசும்போது இஸ்லாத்திலேயே இருக்கக்கூடிய சில பேர் என்ன எதிர்க்கிறாங்க, இவங்க என்ன பிற்போக்கா பேசுறாங்க, இப்படி பேசுறாங்க, இப்படி பேசுறாங்க. முற்போக்காளர்கள் ஒரு கூட்டம் இருக்கு. நாங்க தான் ஃபெமினிசம் பேசுவோம். பெண் உரிமைனா என்ன தெரியுமா? சமத்துவம், பாலின சமத்துவத்தை கொண்டு வரணும். பொம்பளை பிள்ளைங்களாம் கிப்பி வெட்டி பேண்ட் சட்டை போடுங்க, அப்ப பாலின சமத்துவம் வந்துரும் பேசிட்டு கிடக்காங்க. நான் என்ன சொல்றேன்? ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்றீங்களா? ஆமா. பொம்பளை பிள்ளைக்கு ஏன் பேண்ட் சட்டை போடுறீங்க? பொம்பளை பிள்ளைக்கு ஏன் கிப்பி வெட்டுறீங்க? ஆம்பளை பையனுக்கு முடி வளர்த்து சடை போட்டு ஆம்பளை பையனுக்கு பூரா பாவாடை சட்டை போடுங்க, தாவணி போடுங்க, சேலை கட்ட விடுங்க, சுடிதார் போட சொல்லுங்க. ஏன் பொம்பளை பிள்ளைகளை வந்து கை வைக்கிறீங்க? பாலின சமத்துவம் வரணும், ஆணும் பெண்ணும் சமம்னு வரணும். நீங்க ஏன் பேண்ட் சட்டை போட சொல்றீங்க? நான் பிள்ளைகளை, ஆண் பிள்ளைகளை பாவாடை தாவணி போட சொல்றேன், இதுல என்ன தப்பு? பாலின சமத்துவம் வந்துருமா இல்லையா? அதையும் செய்ய மாட்டீங்க. அவன் போடுற ட்ரெஸ் நான் போட்டா பாலின சமத்துவம் வந்துருமா? இப்படி முற்போக்கு முற்போக்குன்னு பேசி யாரு வேணா எங்க வேணா எந்த நேரத்துல வேணா போகலாம், எதுவுமே நடக்காதுன்னு சொல்ற உலகமாங்க இந்த உலகம். கோயம்புத்தூர்ல அந்த பிள்ளை 11 மணி ராத்திரிக்கு தன்னோட காதலனோட கார்ல யாருமே ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், நம்புறோம், நம்பிட்டோம். பேசிக் கொண்டிருந்தாள், தன்னுடைய ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்தாள். வர்ற நியூஸ் பாத்தீங்களா? டிவி சேனல்ல எல்லாம் சொல்ல முடியல, துப்பு இல்ல, திராணி இல்ல, பேசிக் கொண்டிருந்தார். ஆள் நடமாட்டம் இல்லாத நேரத்துல பகல் பொழுதுலயே போறதுக்கு பயமா இருக்கு, நிறைய தவறுகள் நடக்குதுங்கிற இடத்துல உங்களுக்கு 11 மணி ராத்திரிக்கு ஏமா போறீங்க?
இந்த கேள்வி வருமா வராதா? அப்ப எல்லாரும் சேர்ந்து கேள்வி கேட்கிறாங்க, நீங்க பாதிக்கப்பட்ட பெண்ணை குற்றம் சுமத்துகிறீர்கள், இது எப்படி நியாயமாகும்? நீதானமா வாய்ப்பு கொடுத்த, நீதான் குற்றத்தை செஞ்சேன்னு சொல்லல, நீதான வாய்ப்பு கொடுத்ததுக்கு. நீ போகாம ஹாஸ்டல்ல படிச்சுங்க இருந்தா அது நடந்திருக்குமா? மதுரையில இருந்து கோயம்புத்தூர்ல வந்து சேர்க்கிறாங்க பிள்ளைய படிக்கிறது காலேஜ்ல ஃபர்ஸ்ட் இயர். நான்லாம் பிள்ளைகளை ஹாஸ்டல்லையே சேர்க்காதீங்கன்னு சொல்லுவேன். முடிஞ்ச வரைக்கும் வீட்டுல வச்சு படிச்சு ஆளாக்கி நல்லபடியா இருங்க. இல்லையா பிள்ளை எங்கேயா கொண்டு போய் சேர்க்குறீங்களா, 100% செக்யூரிட்டின்னு தெரிஞ்சா கொண்டு போய் சேருங்க. அங்க வெளியே அவுட்டிங் போகக்கூடாது, டேட்டிங் போகக்கூடாது, not allowed அப்படின்னு ஸ்ட்ரிக்டா இருந்தா கொண்டு போய் சேர்த்துங்க. இல்லையா பேசாம வீட்டுல வச்சு படிக்க வைங்க, சிறப்பா படிக்க வைங்க. எல்லா கல்வியும் எல்லா ஊர்லயும் இப்பெல்லாம் கிடைக்குது. கொண்டு போய் ஹாஸ்டல்ல விட்டு இன்னைக்கு என்ன நடந்திருக்கு, எங்க ட்ரெஸ்ஸே இல்லாம அந்த பிள்ளை எந்திரிச்சு ஓடி போய் உயிரை காப்பாத்துங்கன்னு கேட்டிருக்காங்க. என்ன மாதிரி மனநிலையில இருந்திருப்பான்னு யோசிச்சு பாத்தீங்களா? கேட்கிற ஒவ்வொரு தாய்க்கும் எவ்வளவு பரிதவிப்பு. இது நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் முன்கூட்டியே சொல்றோம், கவனமா இருங்க, பேணுதலா இருங்க, பெத்த தாய்கிட்ட பொய் சொல்லாதீங்க, பெத்த தாயை நேசிங்க, அவ உங்களை வழிகெடுத்து விட்டுற மாட்டா, உங்களை பாதுகாத்துருவா, அவளை நேசிங்க. உங்களுக்கு பிடிக்காத ஒன்று ரெண்டு விஷயமா இருந்தா கூட அல்லாஹ்வுக்காக பொறுத்துக்கோங்க, அல்லாஹ் உங்களுக்கு சிறந்த பாக்கியத்தை அதன் பொருட்டு தருவான். அன்னன்னைக்கு நடக்கிறது தாய்கிட்ட அன்னன்னைக்கு சொல்லுங்க. நான் பிள்ளைகளுக்கு இது விளங்க மாட்டேங்குது நிறைய இடத்துல. நம்மளே இப்லீஸை கூப்பிட்டு பிள்ளைக்கு கிஃப்டா கொடுக்குறோம் போன். ஆனா அதையும் வச்சுக்கொண்டு சிறப்பா நல்ல விஷயங்களை தெரிஞ்சு வளர்ற பிள்ளைகளும் இருக்காங்க. ஆனா அவங்க எண்ணிக்கையில குறைவா இருக்காங்க. இங்க எண்ணிக்கையில அதிகமா இருக்கிறது இந்த பிள்ளைகள். என்ன செய்யலாம்? நம்ம முதல் மாறணும். டிசைனர் ஃபர்தா, புர்கா, டிசைனர் ஹிஜாப், இந்த விஷயங்கள்ல இருந்து வெளியே வந்து நம்ம முதல்ல பேணுதலாகணும். பிறகு நம்ம பிள்ளைகளுக்கு அதை ஏற்றி வைக்கணும். பிளைன் ஃபர்தா, பிளைன் ஹிஜாப், அதுல எந்த டிசைனோ இந்த கல் வச்சு ஸ்டோன் வச்சு ஜிகுனா ஜிமிக்கி எல்லாம் இல்லாம பாத்துக்கிறணும். பேணுதலான தொழுகைகள். நம்மளுக்கு கோவம் வரும்போது நம்ம சுஜூதுக்கு ஓடிடணும். அதை நம்ம பிராக்டிஸ் பண்ணணும். எடுத்தோடனே வராது, பிராக்டிஸ் தான் பண்ண முடியும். இறைவன் நாடி நம்மளுக்கு தருவான். அதெல்லாம் நம்பிக்கிட்டு தான் ஓட்டிக்கிட்டு இருக்கோம் வாழ்க்கையை. அதை தான் உங்களுக்கும் ஷேர் பண்றோம். எந்த காரணத்தினாலையும் பிள்ளைகிட்ட கெட்ட வார்த்தை பேசக்கூடாது. காலையில ஸ்கூலுக்கு கிளப்புறீங்களா, தலை சீவி விடுறீங்களா, ரெட்டச்சடை போடுறீங்களா, என் தங்கமே, என் செல்லப்பட்டு, என் பிள்ளைக்கு எவ்வளவு அடர்த்தியான முடி, எவ்வளவு லட்சணமா என் பிள்ளைக்கு நான் தலை பின்றேன் அப்படின்னு தலை சீவி ஒரு முத்தம் கொடுத்து, ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சுமா, வண்டி வந்துருமா, கிளம்புமா அப்படின்னு உச்சி உச்சி மோந்து பிள்ளைக்கு ரெண்டு முத்தம் கொடுத்து அனுப்பிடணும். எங்க சடை பின்ற அம்மாக்கள்லாம் சொல்லுங்க, என் தங்கமே, என் செல்லப்பட்டு, காலையில சமத்தா எந்திரிச்சிட்டீங்க, தலை சீவி விடும்போது அப்படியா அந்த ரெட்டை சடை பின்னும்போது அந்த முடியை இருக்கிறது என் உயிரை வாங்குறதுக்குனே வந்திருக்கான். நிறைய பேருக்கு நான் பார்த்திருக்கேன் அந்த மாதிரி. அப்ப அந்த தலை பின்னும்போது தான் எல்லா டென்ஷனையும் கொட்டுறது. அப்படி ஒரு உழுக்கு உழுக்குவாங்க, அதுலயே முடிஞ்சது எல்லாம். ஸ்கூலுக்கு அனுப்பும்போது ஒரு முத்தம் கொடுத்து ஒரு முத்தத்தை நீங்க பிள்ளைகிட்ட இருந்து வாங்கிட்டு அனுப்புங்க. ஸ்கூல்ல இருந்து வரும்போது நீங்க முஸ்லீம் வந்து பிள்ளைகிட்ட இருந்து ஒரு முத்தத்தை வாங்கிட்டு, என் தங்க மகளுக்கு நான் அருமையா டீ போட்டு வச்சிருக்கேன், ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வா அப்படின்னு சொல்லி எனக்கு என்ன ஸ்நாக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்களோ அதை கொடுத்து இன்வைட் பண்ணுங்க. வறுமையா இருக்கலாம், டீக்கு போடுற அளவுக்கு அல்லாஹ் எல்லாருக்கும் பாக்கியத்தை தந்துடுறான் எப்படியோ. அப்படி ஒரு விஷயத்தை நடத்தும் போது எனக்கு என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு பிள்ளைகிட்ட கேட்டு ஒரு ஃப்ரெண்டா இருந்தோம். தோளுக்கு மேல பிள்ளை வந்துட்டா ஃப்ரெண்டு.
அதுக்கு மேல நம்மளால அல்லாஹ்ட்ட இருந்து தான் பாக்கியத்தை வாங்கி தர முடியும். கண்டிப்பும் கவலையை சொல்லி வளர்ப்பதும் மிக நூதனமாக செய்ய வேண்டிய காலகட்டத்தில் இருக்கோங்கிறத பெற்றோர்கள் இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். எந்த தாயெல்லாம் தன் பிள்ளைக்கு உச்சி மோந்து முத்தம் கொடுத்து விரல் கோர்த்து உட்கார்ந்து கதை பேசி ஏண்டா தங்கம் அப்படின்னு அன்பான வார்த்தைகளை சொல்லி மடியில படுக்க வச்சு கதை சொல்லி எப்ப தோளுக்கு மேல வளர்ந்த பிறகு அப்பையும் எந்த தாய் தன்னுடைய பிள்ளைகளோட, அது ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, ஒரு முத்தத்தை பகிர்ந்து இந்த உடல் ஸ்பரிசத்தோடு கூடிய பாசத்தோட யார் வச்சிருக்காங்களோ அந்த பிள்ளைகள் இந்த மொபைல், இன்ஸ்டாகிராம், இப்லீஸ்கள், காதல், படிக்கிற வயசுல தன் வாழ்க்கையை தொலைக்கிறதுங்கிற முடிவுகளுக்கு போறது கிடையாது. தாய்கிட்ட போய் சொல்றது கிடையாது, வழிகேட்டுக்கு போறது கிடையாதுங்கிற ஒரு ரிப்போர்ட் இருக்கு. எனவே உங்களோட பிள்ளைகளோட ஒரு ஸ்பரிசத்தோடு கூடிய அன்பை தினமும் வெளிப்படுத்துங்கள். இதெல்லாம் கரெக்டா இருந்தா அந்த பக்கம் எல்லாம் சரியா ஆகும். இந்த கட்டமைப்பு சரியா இருந்தா இந்த பக்கம் எல்லாம் சரியா ஆகும்.